எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்ததுன்னா ஒரு 4 John Deere tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5050 டிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. பேலரு யூசேஜ் மற்றும் ரொட்டேட்டர் யூசேஜுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க அந்த John Deere 5050D. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த John Deere 5050D இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட லாஸ்ட் லைன் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் உங்களுக்கு John Deere 5045 டிங்க. இந்த டிராக்டரோட விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். இந்த மாதிரி டிராக்டரில் நீங்கள் மிக விரைவாக கண்டுபிடிச்சி வாங்க முடியுங்க. இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, clutch, dual clutch, brake, oil பிரேக்குங்க. வண்டியோட ஹெச்பி ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய டாப்பு, பம்பரு, ஹூக்குப்பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டி பேலர் யூசேஜ் மட்டும் தாங்க பண்ணியிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டிக்கு பேலர் வேணாலும் நம்ம பேலர் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் செட்டாக. வண்டி லோன் அரேஞ்ச் பண்ணாலும் பண்ணி கொடுக்கலாங்க. வண்டிக்கு நல்லா ஃபுல் லோன் வாங்கி கொடுக்க ஆப்ஷன் இருக்குது. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் வந்து நமக்கு 788 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. ரொம்பவே கம்மியான ஹவர் தாங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் கையில் ஓன வண்டி தாங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் ஆப்ஷன் இருக்குங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டியை செக் பண்ணிவிட்டு நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வாங்கி தரோம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5042 டிங்க.
மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. லோனு வேணாலும் வாங்கி தராங்க. லோனும் உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,40,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை தெளிவாக நம்மளோட சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த John Deere 5042 2018 single owner, book எல்லாமே கரண்ட்டுங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,45,000 சொல்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் பற்றி உங்களுக்கு ஜாண்டீர் 5045 டிங்க. மாடல் பற்றி உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஹெச்பி 46 ஹெச்பிங்க. ஒரே ஓனருங்க. வண்டியில் இன்சூரன்ஸு இல்லைங்க. வண்டி புக்கு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு பேப்பர் கையில் இருக்குது. லோனும் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு 95% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 80லேருந்து 90 பைசா இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்புங்க. பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷனு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு டாப்பு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. இந்த John Deere 5045 2020 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,60,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டி வேணும்னா இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 1232 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. ரொம்பவே கம்மியான ஹவர் தான் ஓடி இருக்குது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க 4 டிராக்டருக்குமே அவைலபிள் இருக்குங்க. 4 டிராக்டருக்குமே லோன் பண்ணி கொடுக்கலாங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சிவில் நல்லா இருந்தாக்கா லோன் பண்ணி கொடுக்கலாம். வண்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு என்ன மாடல் சொன்னீங்கன்னா அந்த ரேட்டை உங்களுக்கு நல்ல விலைக்கு வாங்கி கொடுப்பாங்க. வண்டி வேணால் தயவு செஞ்சு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. வண்டி வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். தயவு செஞ்சு மார்க்கெட்டு ப்ரைஸை விசாரிக்கிறதுக்காக கால் பண்ணாங்க. நிறையா பேர் விசாரிக்கிறதுக்கு தான் ஃபோன் வந்துட்டு இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு திருவாரூர், தஞ்சாவூர் பக்கம் தாங்க இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் வரும், உங்களுக்கு வந்து வாங்க முடியும் அப்படின்ட்டுன்னு உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு கால் பண்ணிங்க. வண்டி எல்லாம் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்மளோட சேனலோட அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக போடுங்க. உங்களுக்கு நல்ல பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு நல்ல Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.